Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா கேரளா ஸ்பெஷல் பருப்பு வடான்னு சொல்லுவாங்க. அது மசால் வடை. அதை தான் இங்கே பருப்பு வடான்னு சொல்லுவாங்க. அதுக்கு தனியாக ஒரு வடை பருப்புன்னு சொல்லி கிடைக்கும். அது என்னென்னா பீஸ் பருப்பு, க்ரீன் பீஸில் உள்ள பருப்பு தான் அந்த வடை பருப்புன்னு சொல்கிறது. அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் வந்து இது இந்த வில்லேஜில் எல்லாம் போகும்போது சின்ன சின்ன ஹோட்டல்லாம் இருக்குமே, அங்கே இந்த மாதிரி வடை பண்ணி கொடுப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டூரெல்லாம் போகும்போது அங்கங்கே காரை நிறுத்தி ஏதாவது டீ வேணால் இங்கே நம்ம குடிக்கும்போது இந்த வடையெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த உள்ளி வடான்னு சொல்லி நான் நேரமே வீடியோ போட்டிருக்கேன். அந்த உள்ளி வடை, இந்த மாதிரி பருப்பு வடை, இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் கேரளாக்காரங்களுக்கு வந்து அந்த பிளாக் டீயும் இந்த மாதிரி வடையும் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அவங்க அந்த பிளாக் டீ வந்து ரொம்ப பிடிக்குங்க. நிறைய பேர் இந்த பிளாக் டீ தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஓகே, அப்போ அது வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம பார்க்கலாம். கரெக்டாக நீங்கள் பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். ஒவ்வொருத்தரும் இந்த மசால் வடை வந்து ஒவ்வொரு டைப்பில் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாம் நல்லா தான் இருக்கும். இப்போ இது வந்து இனி ஒரு வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம். ஆனால் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ நாம் இன்றைக்கி அந்த Kerala Village ஸ்டைலில் உள்ள பருப்பு வடான்னு சொல்லுவாங்க இங்கே, மசால் வடை. அது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு பருப்பு தண்ணியில் ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். 2 மணிலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து என்ன பருப்புன்னா இங்கே வந்து வடை பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த வடை பருப்புனா வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து க்ரீன் பீஸோட பருப்பு, மட்டர் டால்னு சொல்லுவாங்க. இந்த க்ரீன் பீஸ் இருக்கு இல்லையா, அதோட பருப்பு தான் இது. இது வந்து இந்த வடை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வந்து கடலை பருப்பு வச்சும் பண்ணலாம். ஓகே, அப்போ நான் 3-4 இடம் வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயாச்சு. அதனால் இதை ட்ரைன் பண்ணி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் மாற்றிட்டு தண்ணியே இல்லாமல் நம்ம ட்ரைன் பண்ணி வச்சிடலாம். ஒரு கப்பு பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு வரட்டும். நாம் இதுக்காக நான் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உங்கள் கையில் இல்லைன்னா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயமே எடுத்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பெரிய பச்சை மிளகானா 2 எடுத்துருக்கிறேன். சின்னன்னா ஒரு 4 சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு, இந்த மாதிரி இஞ்சி, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு 5 காஞ்ச மிளகாய். இதில் வந்து உங்களுக்கு இந்த பூண்டோட வாசம் பிடிக்காதவங்க, இதில் சேர்த்தா பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணலாம். ஓகே, அப்போ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சோப்பரில் போட்டு, சோப்பர் இருந்தால் எல்லாமே அந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து சோப் பண்ணிடுங்க. ஆனால் நான் இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு தான் பண்ண போகிறேன். அந்த வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிற போகிறேன். ஓகே, இது கூட வந்து 1 டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். அதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். சிலவங்களுக்கெல்லாம் அந்த சோம்போட அந்த வாசம் பிடிக்காது, அதனால் அது வேண்டாம். பாருங்கள், இஞ்சி போட்டுட்டேன். இதை வந்து இந்த பூண்டோட தோலெல்லாம் நீக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துடலாம்.
இப்போ காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை மட்டும் நான் தண்ணி விடுறதுனால அந்த வெங்காயத்தில் தண்ணியோட இது இருக்கிறதுனால நான் வந்து நறுக்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னேன். ஓகே, அப்போ இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இந்த க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். ரொம்பவே நல்ல வாசமாக இருக்குது. எல்லாமே சேர்த்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சப்போ இதோட நான் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இனி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பருப்புலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் பருப்பை மாற்றி வைக்கலாம். நாம் ட்ரைன் பண்ண வச்சுக்கூடிய பருப்புலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் இதோட சேர்க்குறேன். இது வந்து வடை கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா இருக்குது இப்படி சேர்க்கும்போது, அதுக்காகத்தான். இனி நாம் இந்த பருப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, கொஞ்சமாக தான் போட முடியும். நான் சின்ன ஜார் தான் எடுத்துருக்கிறேன், அதான் வசதி. சீக்கிரமாக நமக்கு நல்ல கொர கொரப்பாக அரைச்செடுக்க முடியும். பாருங்கள், அதை வந்து நான் இந்த மாதிரி அரைச்சது, தண்ணியே சேர்க்கலை பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி மீதி உள்ளதையும் நான் அரைச்சி சேர்த்துட்றேன். ஓகே, பாருங்க, நான் அரைச்சது எல்லாமே இதில் போட்டேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன், தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். இது எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து உப்போட டேஸ்ட் நீங்கள் பார்த்துக்குங்க. வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். அது மாதிரி காரம் சேர்க்குறதும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பச்சை மிளகா, இது இப்போ நார்மலான காரமாக தான் இருக்கும். ஏன்னா காஞ்ச மிளகாவோட காரம் இருக்குது. பச்சை மிளகா, சில பச்சை மிளகா வந்து காரம் கூடின பச்சை மிளகாவாக இருக்கும். அதனால் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இனி நம்ம பண்ணிட வேண்டியது தான். இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி கொஞ்சம் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு நம்ம கைக்குள்ளே இப்படி இந்த பாகத்தில் இப்படி வச்சுட்டு இந்த பார்ட்டு வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். விரல் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஆனால் சரியாக கிடைக்காது. அது மாதிரி இந்த சைடெல்லாம் வேணால் கொஞ்சம் இப்படி விரித்து விட்டுக்கோங்க, ஏன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் சைடெல்லாம். ஓகே, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கையில் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி தொடச்சிட்டு தண்ணி வச்சு தொடச்சிட்டு நீங்கள் இப்படி பண்ணலாம். இப்போ கரெக்டான ஷேப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வடைக்கு மாவு அரைக்கும் போது தண்ணி சேர்க்காமல் நான் வந்து கொரகொரப்பாக அரைச்செடுக்க சொன்னேனே, அந்த டைமில் நீங்கள் அதை எடுத்து பார்க்கணும். கையில் வச்சு இப்படி உருட்டி பார்க்கணும், உருட்ட முடியுதான்னு. இல்லை உருட்ட முடியலைன்னா நீங்கள் வந்து வடை இப்படி வந்து நம்மளுக்கு பண்ணி போட முடியாது. எண்ணெயில் போடும்போது எல்லாம் பிரிஞ்சு போகும். அதனால் அது பார்த்துட்டு நீங்கள் மாவை அரைக்கணும். ஓகே, கொஞ்சம் கூட அரைச்சா போதும். நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன்னா அதுதான் இந்த கேரளா ஸ்பெஷலுக்கு எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லா சூடாகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து வெந்து கிடைக்காது உள்ளே எல்லாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு கையில் வச்சு இப்படி அமுத்தி போட்டுடலாம். நான் நேரமே காணிச்சது மாதிரி போடும்போது இப்படி கவனிச்சுக்கோங்க, கையில் சூடுபடாமல். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு அந்த ஸ்பூனில் வச்சே போட்டுக்கலாம் உள்ளே, அப்படின்னு பண்ணலாம். இதெல்லாம் எல்லாருக்குமே பண்ண தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நான் பிகினர்ஸுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். அது மாதிரி போட்ட உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது. அது எப்போ சொல்கிறது தான், எல்லாம் உடஞ்சிரும். நாலெண்ணெய் இப்போ போடலாம். அதுக்கு தான் அந்த ஸ்பேஸ் அவ்வளோதான் இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிடலாம். பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு திருப்பி போடலாம். இப்போ இதை திருப்பி போடலாம். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா நல்லா வெந்து நல்லா ப்ரௌன் கலராக கிடைக்கணும். உள்ளே எல்லாம் நல்லா வேகணும். இப்போ வந்து நான் பெருசாக போட்டதுனால ஒரு 12-13 வடை தான் இதில் கிடைக்குது. நீங்கள் கொஞ்சம் சின்னதாக போட்டால் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும் அளவு. ஓகே, 2-3 வாட்டி இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்து பார்த்து நீங்கள் 4-5 தடவை இப்படி திருப்பி போட்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வெந்து கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இல்லைன்னா நம்ம வெளியிலலாம் கருக்கிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். கொஞ்சம் கூட ஃப்ரை ஆகட்டும். சிலவங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரை கிறிஸ்பியாக இருக்கிறது பிடிக்காது. சிலவங்களுக்கு வந்து கொஞ்சம் உள்ளே எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறது தான் பிடிக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதெல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து நல்லா கிறிஸ்பியாக தான் எடுக்கிறேன். எப்போவுமே இந்த வடை வந்து கிறிஸ்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ரெண்டு சைடும் கலர்லாம் மாறி நல்லா கிடச்சிருக்கு. பபிள்ஸ் எல்லாம் ஒரு 90% பபிள்ஸ் எல்லாம் அடங்கியாச்சு. நம்ம வந்து ரெண்டு மாற்றலாம். நெக்ஸ்ட் பேட்ச் நான் இது மாதிரி போட்டு எடுத்துறேன். ஓகே, நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இப்போ வந்து பண்ணுறேன். மீதி இருக்கக்கூடிய மாவு வந்து நான் அப்புறமா பண்ணிப்பேன். இப்போ நான் அதில் 3 தான் போடுறேன். வேகட்டும். பாருங்கள், நம்ம கேரளா ஸ்பெஷல், கிராமத்து ஸ்பெஷல் இந்த பருப்பு வடை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இதில் வந்து என்னன்னா, நம்ம வந்து இதில் எடுத்தது பீஸ் பருப்பு, மட்டார் தால்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த க்ரீன் பீஸோட பருப்பு தான் இது. இது வந்து வடை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம்லாம் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நான் சொன்ன மாதிரி அந்த பூண்டு, அந்த சோம்பு எல்லாம் பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து ஊற போடும்போது நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஊற போடாதீங்க. அப்படின்னா நிறைய எண்ணெய் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்களா, அதில் எண்ணெயே இல்லைன்னா அந்த சட்டியில் விட்டு வச்சுருந்த எண்ணெய் அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே, நான் இப்போ பெருசாக பண்ணதுனால எனக்கு இப்போ ஒரு 13 வடை கிடைக்கும். கொஞ்சம் கூட சின்னதுன்னா ஒரு 15க்கு மேல் கிடைக்கும். ஓகே, இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.